Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் அழகுக்கு அழகு சேர்க்கும் தேங்காய். நமது சமையலில் முக்கிய இடம்பெறும் தேங்காய் நமது தேகத்தை அழகாக வைத்துக் கொள்ளவும் உதவுகிறது. தலை முதல் பாதம் வரை மென்மை பளபளப்பை தாராளமாய் அள்ளித்தரும் தேங்காய் நம்மை தன்னம்பிக்கையுடன் நடைபோட வைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.
Tamil voice dot com.
வழுக்கை தேங்காயை நன்கு அரைத்து அதனோடு சிறிதளவு இளநீர் கலந்து முகத்தில் கீழிருந்து மேல் நோக்கி பூசி அது உலர்ந்ததும் நீர் கொண்டு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் மாசு மறுவின்றி முகம் மிளிரும். கரும்புள்ளிகள் இருந்தால் கூடிய விரைவில் காணாமல் போய்விடும். வெயில் காலங்களில் சூரிய ஒளி பட்டு முகம் கருப்பாவது வழக்கம். பலருக்கு வெளியூர் சென்றால் கூட இது போன்ற நிலை ஏற்படும். முகம் கருப்பாவதை தடுக்கவும் தேங்காய் உதவுகிறது. தேங்காய் பால் இரண்டு ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன், இரண்டையும் கலந்து பசை போல ஆக்கிக்கொள்ள வேண்டும்.
Tamil voice dot com.
இந்த பசையை முகத்தில் பூசிக்கொண்டு உலர்ந்ததும் தண்ணீர் கொண்டு கழுவிவிட வேண்டும். வாரம் இரண்டு முறை இப்படி செய்து வந்தால் முகம் பிரகாசமாகும். கேரள பெண்கள் ஏன் கொள்ளை அழகுடன் ஜொலிக்கிறார்கள் என்பதற்கான காரணம் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்குமே. இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் அழகுக்கு அழகு சேர்க்கும் தேங்காய். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.